பாருங்க வச்சிட்டு இருக்கிறாங்க.
போகிறாங்க, எத்தனை வாட்டி போகிறது வேலை.
அதான் லைவ் போயிடுச்சே. நெட் இல்லாமல் அது டவுன்லோடு ஆக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஒரு அத்தை வந்து ஆடு மேய்க்க போயிட்டாங்க. அதனால் ஒரு அத்தை இல்லை, ஒருத்தங்க தான் இருக்கிறாங்க. இங்கிட்டு வந்து எங்கள் நாத்தனா உட்காந்துருக்குறாங்க. அவங்க ஃபேஸை காட்டக்கூடாதாங்க. திரும்ப ரமேஷ்குமார் சார் வரப்போகிறாங்க. என்னங்க இப்போ தான் லைவ்ல வந்து திரும்ப சார் அந்த லைவ் போட்டேங்க சார், நெட் பேலன்ஸ் இல்லாமல் சரியாகவே இல்லை சார். நைட்டு களி வச்சுட்டு கத்திரிக்காய் கடைஞ்சிக்கலாம் அத்தை.
ம்.
கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துருக்குறேன் எங்கள் கொழுந்தன். இது எதுக்கு
தூக்கி போடாத வந்துட்டாங்க, அது ஒரு சந்தோஷம் போடும்.
அப்படிங்கிறாப்புல. முள்ளங்கி இருக்குது. என் நாத்தனா முள்ளங்கி வாங்கலன்னுச்சு. ஏற்கனவே இருக்குதுக்கா அப்படின்ட்டேன்.
மழை வருமாமா?
ஏத்தா எத்தனை கோழி முட்டை எத்தனை கோழி வரையும் முட்டை விட்டுட்ருக்கோம்?
5, 5, 4 கோழி.
இல்லத்த, இப்போ அந்த சந்தியா அவங்க முட்டை
அவங்களுக்கு ரெண்டு.
அச்சோ நான் கேட்குறது எத்தனை எவ்வளோ நேரம்? 3 மாதம் முட்டை விடுமா? 2 மாதம் வரையும் முட்டை விட்டுட்டு இருக்குமா?
20 நாள் விடும்.
120 நாள் முட்டை விடுமா?
20 நாள்.
20 நாள் முட்டை விடும். அதுக்கப்புறம் அடை வைக்கணும். 3 முட்டை விடுது கோழி.
ஒரு கோழி 7 முட்டை விடுது.
அப்புறம் 2 முட்டை எடுத்து வந்த பையன் மருமவன் இங்கே விட்டது நான் பார்த்தா அங்கே
3 முட்டை மொதல் முட்டை. அது அங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, 3 ஆச்சு. இன்னும் 4 விடும். அப்புறம் ஒரே கோழி ஒரே கோழி 7 முட்டை விடுது.
3 கோழி விடுதா? ஒரே கோழி ஒரு நாளைக்கு 3. ஒரு கோழி ஒரு முட்டை தான் விடும்.
தம்பிக்கு சோறு ஊட்டணும் இல்லையா?
ஆ கார்லேயே டிரைவிங் கிளாஸ் போகும்போது காரை வச்சு விட்டுட்டாங்க.
ஒரு தண்ணி நிரப்ப அடிச்சு போகணும்.
கொண்டு போனேன். ஏ அம்மா ஹாய் சொல்லுத்த. வாங்க பேசலாம்.
யாருமே வரலையா?
ஆமாம்,
வாங்க பேசலாம்.
வந்தது கூட ஒழுங்கா வச்சுக்க முடியல. நீங்களாம் என்ன லைவ் போடுறீங்க?
வந்ததே வந்ததெல்லாம் போய் போய் போக வச்சுட்டு திருப்பி திருப்பி பண்ண சொல்லினே இரு.
2 பேரு வந்திருக்காங்க. எப்படி தைக்கிறீங்க? எவ்வளோத்துக்கு விற்பீங்க சொல்லுத்த. இந்த எவ்வளோ வருது?
ஒரு இலை ₹1.
ஒரு இலை ₹1. ம்.
100 இலை 10, 100 ரூபாய், 120 ரூபாய்.
எங்கே போய் பறிச்சுட்டு வருவீங்க இலை?
காட்டுக்குள்ளே போய் பறிச்சுட்டு வருவோம்.
பறிச்சுட்டு வந்து என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
இலை எடுத்து
ஃபஸ்ட்டு இலையை காட்டுங்க. உங்கள்கிட்ட தச்ச இலையை காமிங்க.
பச்சை இலை தான் நீ காட்ட சொன்ன.
தச்ச இலையை ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டாக காமித்த.
இந்த இப்போ வைக்கிறேன் பாருங்க, இப்படித்தான்.
முழுசாக தச்சிருப்பீங்களா? அதை காமிங்க. நான் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக கேட்க கேட்க நீ பதில் சொல்லணும்.
இரு கொஞ்ச நேரம் இரு, இப்படி ரவுண்டாக தான் வைக்கணும்.
இப்படி எடுத்து ஒரு குச்சி எடுத்து இப்படி குத்தணும். குத்தியாச்சா?
அது குத்தோணும். அது எங்களுக்கு தெரியும்.
குத்தணும்.
அந்த
இரு இன்னும் இப்படிதான் குத்தணும். பாரு, அடுத்து வைக்கணும்.
த தச்ச இலையை இப்படி காட்டுத்த.
அடுத்து வைக்கணுமா? எச்சி அலையிறோம்.
அங்க தச்சு அந்த சைடுல மொறத்த போச்சு அமுக்கி வச்சிருக்கீங்களே வெயிட்டு.
அது எடுத்தால் காற்றுக்கு ஓடும்.
ஒரு இலைய மட்டும் காமித்த ரவுண்டா எப்படி சாப்பிடணும்னு தெரியணும்ல.
ஏ ஆயுசு இல்லை, இரு காட்டுறேன் நான்.
ஓ! இதே காட்டுறீங்களா?
ஆ, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இப்படிதாங்க அடிக்கடி எங்க மாமியாருக்கும் எனக்கும் சண்டை வரும்.
மருமகளை பிடிச்சி அடிக்கிற, மாமியாரை பிடிச்சி அடிக்கிற மருமகளை எங்கேயாச்சும் பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் இருக்குது ஒரு பொண்ணு.
நேத்து குக்கர் வாங்க போன இடத்துல கேட்டேன்.
இதா
தப்பா? இப்படி எடுத்து காமித்தேன். ஆ இதுதாங்க இப்ப என் அத்தை இல தைக்கிறாங்க.
இதுதான் இலை. இதுக்குள்ளே சாப்பாடு வச்சு அள்ளி அள்ளி திங்கிறது தான்.
<laughs> இங்க என்ன கொடுமைய பாருக்கா.
அப்புறம் ஆமாம், சாப்பிட்றது தானே.
இது இங்க வாங்க மாட்டாங்க. பெங்களூருக்கு கொண்டு போறாங்க.
இங்கேயும் வாங்குவாங்க, விசேஷம் வந்தால் வாங்குவாங்க இங்கேயும்.
இங்க வாங்குறாங்களா? ஆஹ. நீங்க தான் சொன்னீங்க பெங்களூர்ன்னு.
சாமி மொத்த விலையும் வாங்க மாட்டாங்க.
ம்.
200 இலை 300 இலை அது மாதிரி வாங்குவாங்க. இங்கேயும் சாப்பாட்டு எல்லாம் கோயிலுக்கெல்லாம் வாங்குவாங்க.
அத்தை போயிட்டு காட்டுல இல பிச்சுட்டு வந்துட்டு ஃபுல்லா ஆல்ரெடி என் சேனல் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க.
ரூமில் போய் திறந்து காட்டுப்பா.
ஆமா. அங்க வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அத கோத்து, காய வச்சு, பதப்படுத்தி, கட் பண்ணி, இது மாரி தச்சு, வெயிட்டு வச்சு எத்தன நாள் ஆகுது தெரியுங்களா? நம்ம எல்லா வேலையுமே கஷ்டந்தாங்க. எங்க அத்தைங்கலாம் 5:30 மணிக்கு முழிப்பாங்க. 5:30 மணிலேருந்து 11 மணி வரையும் ஓடிட்டு இருப்பாங்க.
அது மேலே கால் கையில தூங்கும். ஏதாச்சும் கூத்தல் வருமானு பாரு. அது காய் எடுத்து விட்டுருங்க.
இதான் எங்க அத்தை வீடு முன்னாடி பாருங்க. ஒண்ணும் போடல. என்னத்த போட போறீங்க இப்ப?
பருத்தி போட்டோம்.
பருத்தியா? பருத்தி தனி தேவையில்லையா?
மேட்டு பருத்தி.
ம்.
மேட்டு பருத்தி.
அப்படின்னா?
தண்ணி இல்லாம போடுறது. மானாவாரியாக போடுறது. மானாவாரியாக தான் தெரியுமா?
அது என்ன சேல்ஸ் பண்றதா?
ம்.
இப்ப நீங்க அந்த அது அது எளவு மிஞ்சி.
அது இலவம் பஞ்சு.
ம்.
அது கொட்டை போட்டுங்கிற முளைச்சி அது தோட்டம் வைக்கலான்னு.
என்னத்த?
அது போட்டுக்கிறோம்.
ம்.
முளைச்சுன்னா நாங்கள் அதுவும் தோட்டம் வைக்கிறோம்.
இப்ப இதுல பஞ்சாப் இத போட்டிருக்கீங்க. பருத்தியா போட்டிருக்கிறீங்க. இன்னும் ஓட்டவே இல்ல.
போடணும், இன்னும் ஓட்டவே இல்லை. ஓட்டி தான் போடணும்.
ம்.
ஆடி மாதம் போடணும்.
ஆடிப்பட்டம்.
சரிப்பா.
எப்படியும் இப்ப அடுத்த மாசம் இதே லாஸ்ட் தேதி இங்க இருப்போம். அதே அடுத்த மாசம் 24ஆம் தேதி. ஆயாவுக்கு சாமி கும்பிட. சாமி கும்பிட்டுட்டு 2 நாள் கழிச்சு திரும்ப சென்னம்மா கோயிலுக்கு போவோம்.
எந்த கோழி தறுக்க சொன்னீங்க நீங்க? ஏதோ கத்துதுன்னு சொல்லி.
எப்ப அது அங்கே ஒன்று முந்திரி செடி இருந்துச்சு, அது ஒன்றும் இன்னொன்று இன்னும் கத்த போச்சு.
நாளைக்கு. ம்.
அது கிளம்பிட்டு சாவல் போட்டு கிளம்பிட்டு.
போயிடுச்சு. அங்க நிக்குது. அந்த அங்க நிக்குது. மாமா அந்த சண்டை கோழி மாரி சாவல் புடிச்சிட்டு போனார்ல அன்னைக்கு. ஏன்னா 2 டைம் புடிச்சிட்டு போனாரு. ஆனா அந்த கோழிக்கு ஆயுசு கெட்டி.
நம்ம வேடிக்கை வாங்கிட்டு கூட அது கிடைக்கல.
ஆ, போயிட்டு போயிட்டு வந்துருச்சு பாருங்க.
அதான்.
Hi. King of king. Hi. அது அங்க கோயிலே வெட்டி அவங்கள பசங்களே சமைச்சு சாப்பிடலான்னு மாமா கொண்டு போனாங்களா? கோழிய? இல்ல சேல்ஸ்க்கா?
ம்.
யாரு?
என்னது சேல்ஸா?
அந்த கோழி சாவல் எடுத்து போனாங்கல்ல அன்னைக்கு.
அவங்க அறுத்து தின்றதுக்கு.
அவங்களே செஞ்சு சாப்பிடுறதா?
அவங்க அறுத்து கடையில் கொண்டு போய்.
தாபால கொடுத்தா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
எது அந்த ஆ ஆ ஆ ஆ ஆ.
மரப்புல இந்த தமிழ் ரயிலிங் போனீங்களா?
அதான் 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 சொன்னாங்க. தெரியும் தெரியும் தெரியும்.
எஸ்கே தாபா என்னமோ.
அதான் ஒரு டைம் கூட பிரச்சனையாச்சுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
அந்த தாபால போயிட்டு கொடுத்தா நல்லா கசா போட்டு கொடுத்துருவானுங்க குழம்பு வச்சு.
நம்மெல்லாம் போகிறதில்ல. யார் போடுவாங்க?
ம்.
அங்கேயே சாப்பிட்டுக்குவோம்.
King of king hi. டேய் போங்கடா. போங்கடாண்ணா.
இன்னும் கொண்டு காலமாக
நயன்தாரா மாமியாங்க.
நயன்தாரா மாமி அங்க உட்காந்துருக்காங்க.
ஜன்னலுக்கு மூடி.
எங்க நயன்தாரா மாமி உட்காந்துருக்காங்க பாருங்க. அழுகு எங்க மாமியார் கொஞ்சம் உடம்பு முடியாதுங்க. அதான் அப்படி இருக்கிறாங்க. எங்க மாமியாருக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. அத்தை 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 ஹாய் சொல்லுத்த. இப்படி எல்லாத்துக்கும் நெட்டை எடுத்து இப்படி திருஷ்டி சுத்துங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம்.
நம்ம நல்லா இவங்க நல்லா.
நம்ம சப்ஸ்கிரைபர் 1565 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் திருஷ்டி சுத்துங்க. ஆ, நீ களியும் கத்திரிக்காய் சாப்பிடுவியாப்பா?
களி சாப்பிடுங்க, கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் ரொம்ப போட வேண்டாம். தக்காளி அதுவும் போட்டு கடையுது சூப்பராக இருக்கும். நல்லா பச்சை மிளகா போட்டு.
நீ தானே கடையிற?
ம். குக்கரில் ஏ குக்கர் எங்கத்த நான் புளி போட்டோன்னா குக்கரை காணோம்.
அது பெரிய குக்கர், அது அடியில் இருக்குது.
பையிலேருந்து எடுத்தீங்களா இல்லையா?
எடுத்துட்டோமா?
அது அந்த காலை தட்டுக்கு அப்படி. அது இல்லையே, எடுத்துட்டாங்களே.
எடுத்துன்னு போய் தான் உள்ளே தான் வச்சேன். அந்த அண்டத்துக்கு தான் குழம்பு வச்சு மறக்க சொல்லிட்டேன்.
தயவுசெய்து களி அங்கே செய்த, இந்த குண்டால செய்யாதீங்க. அதான் குண்டா பெருசு வச்சு கிண்டுங்க தாராளமாக.
புரியல.
பெருசாக வச்சு கம்மியாக போட்டாலும் தாராளமாக கிண்டுத்த.
தண்ணி கொஞ்சம் அந்த அடுப்பில் செய்ய முடியும் சார்.
அன்னைக்கு வேகாத மாதிரி உள்ள கட்டி கட்டியாக இருந்துச்சு. அதனால வயிறு சரியில்லை, வயிற்றெல்லாம் போச்சு.
ஐயோ, களி ஒரு மாதம் கழிச்சு வச்சுருந்தாங்க.
கிங் ஆஃப் கிங் மட்டும் தான் மெசேஜ் ஹாய்ன்னு பண்ணியிருக்காங்க. வேற யாரும் வரல. எல்லாம் லஞ்ச் டைம் முடிஞ்சிருக்குமோ? அதனால யாரும் ஆன்லைன்ல வரல. இன்ஸ்டாவிலயும் ஒரு லைவ் போடணும் அத்த. ஆ?
போடு போடு.
எங்க அத்தைய வச்சு நான் லைவ் போட்டு முடிச்சுட்டு போயிருவேன். ரோஸ் இங்க வாடா. பட்டு ரோஸ் இங்க வா. எங்க ரோஸை பாருங்க. எங்க வீட்டில் எங்க செல்ல பிள்ளை. வாடா ரோஸு.
அது போய்
பட்டு ரோஸு ரோஸ் வாடி சாமி வா. வாடி தங்கம். ஏதோ பேசிட்டு அமைதியாக இருந்தால் போயிடுவாங்க அப்புறம்.
என்ன பேசுற?
இலை தைக்கிறத பாருங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ, வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் தைக்கிறத பாருங்க, எப்படின்னு சொல்லுங்க. ரேட்டு இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி சொல்லுங்க.
ஆ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் சிஸ்டர் சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ பூசணிக்காய் எடுத்து போலையாக்கா?
இருந்து என்ன பண்றது?
இல்லை இல்லை, எடுத்து வை, நமக்கு ரவுண்டாக எடுத்து வைன்னு சொன்னீங்க நேற்று என்னமோ.
எடுத்துன்னு போனேன். செஞ்ச அன்னைக்கு அளவுக்கு போயிட்டுமே. அப்படியே இருந்து வெளியே எடுத்து மாடு தண்ணி போய் கெட்டு போய் நம்ம வரது சாயந்தரம் ஆயிடுச்சா?
ஐயோ. ஆமாம்.
வீட்டுக்கு போய் கெட்டு போச்சு.
ஓ, செஞ்சிட்டீங்களா அப்ப அதை? ஆ, ஏன்த்தா உமாமா இங்கே இருக்குதாம்மா? ஃபோன் பண்ணாங்களா?
யாருக்கு போய் சொல்லு, நான் காதில் சொல்லிட்டு
ஆஹா, அப்படின்னா சாரி சொல்லுக்கு யார் சொல்லுக்கு பண்ணியிருக்கோம்ல அம்மா.
யார் சொல்லியுமே கூப்பிடல.
ம். ஆனால் பயந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அங்கே பயப்பட மாட்டேன்.
ஆ. ஆஹா, இவங்க வருவாங்கன்னு இல்லை. இப்போ நம்மள மாதிரி ஃப்ரீயாக இருக்க முடியாது. அதுக்கு எதுவும் இங்கே இருக்கும்.
ஆ, அது வந்து
அதுக்கு சொல்கிறத்த பசங்க வருவானுன்னு சொல்ல கிடையாது. இப்போ நம்மளா போய் சாப்பிட்னா அது போய் சாப்பிடுது.
ஆமாம், அங்கெல்லாம்
இப்போ நம்ம வீடு மாதிரி இருக்கிறதுக்கும் அவங்க வீட்டில் பயந்து பயந்து வித்தியாசம் இருக்குல்ல.
அங்கே அப்படி இருக்க மாட்டாங்க, அங்கே இருக்க மாட்டாங்க.
பாருங்க, எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தெரியுங்களா? சாப்பாடு, பூசணி, பருப்பு. பருப்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் லஞ்சு முடிஞ்சிருக்கும். மணி 2:30 ஆயிடுச்சு.
உங்க அண்ணா அன்னைக்கு சாப்பிட மறந்துட்டு இருந்தாங்க.
ஆமாம். பசி எடுக்கல. 2:30 மணி 3 மணி தான் யோசிச்சாங்களாமா.
மாம்பழம் எல்லாத்தையும் போடுறேன்னு எடுத்துன்னு போனோம்.
ஆ 5:45க்கு வீட்டுக்கே வந்துடலாமா அதுக்கு?
5:45.
எடுத்து வச்சேன், எடுத்து வச்சேன் சாப்பிடல.
சாம்பார் கொடுத்துருப்பீங்களா அண்ணனுக்கு?
இல்லையா, அப்போ விசில் அடங்கலையா?
ஏன் விசில் அடங்கலையா? அண்ணனுக்காக தான் சாம்பாரே வச்சது.
வச்சு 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 கட்டணும்.
அது முதல்ல மதியம் நான் ரசம் வைக்கணுன்ட்டு சரி அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்னு நான்
இப்ப ஃபர்ஸ்ட்டு தான் எங்க கொழுந்தன் 2 பேரும் ஃபர்ஸ்ட்டே போயிட்டாங்களா?
ஏங்க
ஆ, மீன் புடிக்க?
மீன் பிடிக்க போல புழு மோண்டு போயிட்டாங்க.
இப்ப புழுவ தான் போயிருக்காங்க. இன்னும் வந்து மீன் பிடிக்க போகல.
மீன் பிடிச்சி ராத்திரி தான் போவாங்க.
இளமை அக்கா வீட்டு சைடுல புழு இருக்குதாங்க்கா?
இந்த மாதிரி ஒரு புழு செடி இருந்தா
புழு புழு புழுவு. மீன் புடிக்கிறதுக்கு புழு நெறைய இருக்கான்னு கேட்டேன்.
செடி
அப்பலாம் இந்த பாத்திரம் வெளக்குற இடத்துல நெறைய நாக்கட்டாம்பூச்சி இருக்குன்னு தானே.
கோழி புழுவா?
ஆமாமாமா. அதுல வாத்து வேற வச்சிருந்தோம்ல.
அந்த கோழிங்க தான் புழு.
எங்க வீட்ல வாத்து இருக்கு, வான்கோழி இருக்குது, கோழி இருக்குது, ஆடு இருக்குது, மாடு இருக்குது, நாய் நாயின்னு சொல்லக்கூடாது.
வான்கோழி நாய் இருக்குது.
எங்க ரோஸ் இருக்குது.
அந்த புள்ள தீபிகா மாடியில தின்னுப்பா, அதனாலதான் கை வலிக்குன்னா. நான் எங்க ஓடி மாட்டுக்கு போட்டேன்.
இதெல்லாம் இதெல்லாம் நம்புற மூஞ்ச பார்த்தா தெரியாதாங்க அப்படிங்கிற மாரி, நான் இருந்திருக்கணுங்க.
அப்ப தின்னுட்டு சும்மா இருக்கிற வீட்டுல.
நான் இருந்திருக்கணுங்க கேட்கிற இடத்துல.
அந்த பிள்ளை நீ தின்னுட்டு அப்ப சும்மா இருக்கிற வீட்டுல அப்படின்னு கேக்குறான்.
ஆமா.
ஆமா அப்படின்னு. ஏ ஆடிட்டுமான்னு.
பாருங்க, ஒரு இல தச்சாங்க எங்க மாமியார் சாப்பிடுறாங்க. போண்டா. வேஸ்ட்டா போகக்கூடாதுன்னு சாப்பிடுறாங்க.
ஒரு வேலைக்கு ஒரு வாட்டி சாப்பிடணும்.
கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
அதனால சுத்தமாக
வாய் புண்ணா இருக்குமாட்டுருக்கு இந்த பக்கம் எனக்கு வலிக்குது.
மாவன் கடிச்சு கடிச்சு எனக்கு வாயெல்லாம் புண்ணாத்தங்குது.
அது நீங்க உங்க இது வேறல வேற.
எங்களுக்கு
நீங்க கடிச்சுக்குவீங்க. அவங்க லைவா போச்சுக்கா.
பால் குடிப்புள்ள இடுப்பை பார்த்து சிரிக்கிறானே.
<laughs>
அப்ப நேத்து வாய வச்சேன் பாத்தியா?
நேத்து உங்க தம்பி, அத்த
அத்தை மெத்த
மெத்த மாரி இருக்கிறாங்களா? அப்படிங்கிற மாரி அவளுக்கு அவன் அத்தைய பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியல. வெறி வருது அத்த. ஒரு நேரத்துல.
அதில் அவன் ராவடி பண்ணுறான்.
வேலுக்கிட்ட இருந்து வந்து அப்படியே ஆன்னு கடிக்கிறான்.
நானும் தொட்டில் எடுத்து போடலையா?
ஆ.
நானும் சொல்கிறேன்.
மாங்கா தோப்பெல்லாம் இன்னும் யாரும் வரல. வந்தா தானே போறது. வர்றதையும் விட்டுப்புட்டோம். முந்தி வந்து பார்க்கலாம். முந்தி வந்து 78 வியூவர்ஸ் வந்துச்சு. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க.
கற்பூரம் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி வச்சுருந்தேன். 100 தீர்த்தம்.
குமுதாவா? என்னத்துக்கு குமுதாவா?
கற்பூரம் வாங்கிட்டு வந்தாங்களா? எதுக்கு?
இது என்னடி வம்பாக்குது? திருப்பதிக்கு போன அன்னைக்கெல்லாம் தீத்து இல்லை,
அதை நானும் சொல்கிறேன்.
ஆ.
இன்னைக்கு மட்டும் என்ன தீத்து வெளியே மாட்டி வச்சுக்கிறாங்க. நீ வீட்டுக்குள்ளே இருக்கிறியா?
ஓ! நீங்க ஓ! கற்பூரம் தீப்பெட்டி அங்க வச்சிருக்காங்களா?
அது மடிச்சு எடுத்துன்னு வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது ஆன்லைனில் இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் மாமியார் ஏய் போடா, என் மாமியாருக்காக லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அத்தை இன்னைக்கு ஆறாம் நேரம் வீட்டை தலை குப்புற கவுத்துட்டு கழுவி விட்டு தண்ணி தண்ணி தொட்டியில் வீட்டை கவுத்து விட்டு கழுவி வளக்கி எடுத்து வச்சுக்கோ.
ஆமாம், ஓகே, அப்படி தலையில.
அதுதான் சொல்கிறேன், அங்கே கொட்டுற மாதிரி வீட்டை அப்படியே தலை குப்புற திருப்பி காய வச்சுட்றோம்.
தொட்டியில் அப்படியே போட்டு முக்கி காய வச்சு ஓட்ட.
நானும் சாரத்துக்கு பெட்டு தண்ணி போய் போடலான்னு.
எங்கிட்டு தள்ளி அங்கிட்டு தள்ளி என் மாமியார் வேலை பார்க்குது.
அந்த பத்து குச்சி கற்பூரத்தை கூட யாரும் எடுத்து தூக்கி தின்னுக்குவாங்க.
ஆ.
அந்த கற்பூரத்தை கூட.
ஆஹா, அத்தை தீட்டா இருக்குல்ல, அதனால தான் கொண்டு போகல உள்ள.
திருப்பதிக்கு போவாங்க.
ஆ.
எப்போ போனாலும் டேட்டானவங்க இருப்பாங்க.
கொட்டா ஒரு நாள் தான் காமிக்க போவாங்க.
சுத்தம் பண்ண மாட்டாங்க. குளிக்கிறது அவங்க மட்டும் குளிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க.
ம்ஹும். நம்ம சாதாரண அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு இங்கே போகிறதையே யோசிச்சோம்.
வெள்ளிக்கிழமை.
ஆ.
அதனால தான் தலையில முட்டிட்டு இருந்துச்சு பண்ணுறது அத்தை.
ம்.
கீழே விழுந்து ஏஞ்சி வந்துருக்க மாட்டேங்குது.
யாரு?
அதான் அத்தை எல்லாரும் சுத்தமா போயிட்டு தானே எல்லாம் கீழே விழுந்து மேலே விழுந்து வந்துச்சு.
ம். அப்படின்னு நம்ம அன்னைக்கு நம்ம கூட தான் அங்கே போய் குளிச்சுட்டு போயிருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் வேணான்னு தானே போகல.
இருந்தாலும் எங்க வீடு இல்லை, நான் இங்கே தானே வந்தாகணும்.
ஆ.
இது இல்லைன்னா நம்ம அங்கே போகிறது நியாயம். அதுவும் முனியப்பன் கோயில்லாம் பயம் வருதுப்பா.
நேற்று நல்லா இருந்தால் வேப்பிலை வச்சு போயிருக்கலாங்க.
இந்த டைம் மாலை கொண்ட கட்டி போடணும்னு வேண்டிட்டு இருந்தோம். அது என்ன முடியாமல் போச்சு. கம்மு நல்லா அத்தை நல்லா இருந்தாங்கன்னா வெள்ளி அமாவாசை அன்னைக்கு போய் மாலை கட்டி சாமி கும்பிட்டு வரணும். அங்கே ஒரு நேர்த்திக்கடனும் முடிஞ்சிருக்கும். ஏத்த வேடியப்பன் கோயில் முடிஞ்சிருச்சு.
ம்.
அந்த மூங்கில்பட்டி மாரியம்மன் கோயில் முடிஞ்சிருச்சு.
ம்.
நான் திரும்ப மூங்கில்பட்டு மாரியம்மன் கோயிலில் ஒன்று வச்சுருக்கேன் வேண்டுதல்.
ம்.
என்னன்னு கேளுங்களேன்.
என்னது?
சொல்ல மாட்டேன்.
இன்னொரு குழந்தை அடுத்த வருஷம் பெற்று வரணும்னு சொல்லி.
சொல்லக்கூடாதுன்னு தான் நான் திருப்பி கேட்குறேன். நான் கேளுன்னுட்டு சொல்ல மாட்டாளாம்.
நாங்கெல்லாம் பைத்தியங்க, அப்படிதான் பேசுவோம்.
அதே தான் தெரிஞ்சிச்சு.
நான் பைத்தியம், என் மாமியார் பைத்தியம், என் நாத்தனாரும் பைத்தியம், எல்லாரும் பைத்தியம்.
இல்லை, நீ தான் பைத்தியம். நான் பைத்தியம் இல்லை.
எப்படிங்க ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு ஆள் பைத்தியம் இருந்து எல்லாரும் நல்லா இருப்பாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
என்ன எங்க அத்தையை பத்தி எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏய் சி வண்டு.
எடுக்க மாட்டாங்க அவங்க. 5 10 வட்டி 10 10 வட்டி கூட பணம் வாங்குவாங்க. நான் கடனா கொடுங்க அம்மாக்குன்னு ஊருக்கு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க.
செல்வம்மா சொல்லுது, பெங்களூர் பக்கம்லாம்
ம். அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க.
ரேட் என்ன சொன்னாலும் அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க. அங்கே 2 லட்சம் 3 லட்சம் விற்கிறேன்னா அப்புறம் எப்படி கடன் வாங்க?
இப்போ 10 லட்சம் கடன் எதுக்கு?
இதை வாங்கி கடன் தான் கட்டுவாங்க.
ஹாய் சொல்லிடு. நம்ம அடுத்த லைவ்ல பார்க்கலாம்னு சொல்லிடுங்க.
பாய். அடுத்த லைவ்ல பார்க்கலாமா?
பாய். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க, பாய் பாய் பண்ணுங்க.
Thank you, bye.
எல்ஐசி போடுங்க, பாக்கு தட்டுங்க.